ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழகத்தில் நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 47 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதாவது 24 மணி நேரத்தில் 22 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு நேற்று மட்டும். அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான மழை விழுப்புரத்தில் பதிவாகிட்டு இருக்குது. அந்த ஒரே இடத்துல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த காற்றோடைய வேறுபாடு ஒரே இடத்துல நீடிக்கும் போது மழையோட அளவுகள் ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தினசரி பெஞ்சிருக்கு, பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் வங்கக்கடலில் ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகியிருக்கு. அந்த மேலடுக்கு சுழற்சினால் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை முழுவதுமாக மாற்றம் அடைய போகுது. அதாவது கடந்த ஒரு வாரமாக அந்த விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களை மட்டும் பெஞ்ச மழை இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலங்கள்லையும் தென் மாவட்டங்களையும் பெய்ய போகுது. பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்க போகுதுன்னு நாம் சொல்லலாம். இன்னிலேருந்து அந்த ஒரு மழையோட தீவிரம் அதிகரிக்க போகுது. இந்த நேரத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் எங்கெங்கே மழை பெய்ய போகுது, அதே போல் எந்தெந்த இடங்களில் காற்று முறிவு ஏற்படுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வந்து அப்போ தான் வந்து சேரும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான நியூஸ் கொடுக்கும் போது அது தவறும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காம போயிடலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு மேப்பில் பார்க்கும்போது தெரிய வரும், வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களில் கடலோர பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று முறிவு ஏற்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அதை நம்ம வட்டமிட்டு காமிச்சிருக்கோம். அந்த ஒரு மத்திய பகுதிகளில் ஏற்படக்கூடிய அந்த காற்று முறிவு கொங்கு மண்டலங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு சாதகமான நிலையிலும் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. குறிப்பாக அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சியினால் ஏற்படக்கூடிய மழை மேகங்கள் மாலை 5 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா உருவாக தொடங்கும். அதாவது மழை மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா 5 மணி 6 மணிக்கு மேலே ஒரு தீவிரமான நிலைக்கு செல்லும். அந்த நேரங்களில் தான் மழை மேகங்கள் உருவாகும். இன்றைக்கி வந்து சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா உயர் மேகங்கள் காணப்பட்டாலும் இந்த மேலடுக்கு சுழற்சி உருவாகும் போதெல்லாம் உயர் மேகங்கள் காணப்பட்டாலும் மாலை நேரங்களில் அது மழை மேகங்களாக உருவெடுக்கும். அந்த காற்று முறிவு காற்றுடைய போக்கின் காரணமாக, மேலடுக்கு சுழற்சியின் காற்றுடைய போக்கு காரணமாக உயர் மேகங்கள் இருந்தாலும் மழை மேகங்கள் உருவாக ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், இலங்கைக்கு கிழக்கு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி, காற்று மேலடுக்கு சுழற்சி நீடித்து வருகிறது. அதாவது இது மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலோர மாவட்டங்களுக்கு ஃபேவரபிள் கிடையாது. இது வந்து ஒரு வடகிழக்கு பருவமழையாக இருந்தால் நமக்கு நேரம் ஓரளவுக்கு கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். ஆனால் இது வந்து தென்மேற்கு பருவமழை. ஆனால் இந்த ஒரு காற்றோடைய போக்கு கடலோரத்தில் வேகமாகவும் கடலோரத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தூரத்தில் காற்று முறிவாகவும் ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களுடைய உட்பகுதியிலும் மழை மேகங்கள் உருவாகும். கடலோர மாவட்டங்களின் உட்பகுதியிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடலோர பகுதியை தவிர கடலோர மாவட்டங்களில் உட்பகுதியில் மழை பெய்யும். இந்த நேரத்தில் அந்த ஒரு மழை மேகங்கள் உருவானாலும் இந்த திருவண்ணாமலை, சேலம், அதேபோல் தருமபுரி மாவட்டங்களில் முதல் கட்டமாக மழை மேகங்கள் உருவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டங்கள், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டங்கள் முதல் கட்டமாக மழை பெய்யும். இந்த கிருஷ்ணகிரி, சேலம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை, தருமபுரி மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், நாமக்கல், ஈரோடு மற்றும் நம்மளுடைய கரூர், திருச்சி மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காற்றோட சாதகம் அந்த ஒரு வழியில் தான் இருக்கிறனால இந்த மாவட்டங்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூடுதல் சிறப்பாக டெல்டா கடலோர மாவட்டங்களும் இன்றைக்கு வந்து மழை பெய்யும். வட கடலோரங்களில் மழை இல்லைனாலும் டெல்டா கடலோர மாவட்டங்களில் கடலோர பகுதியிலும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. டெல்டா கடலோரங்களில் அதாவது நம்மளுடைய எந்த ஒரு மழை மேகங்கள் இறுதி கட்டமாக நம்மளுடைய புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர் வழியாக, தஞ்சாவூர் வழியாக நம்மளுடைய வங்கக்கடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரும். அதாவது இந்த ஒரு காலகட்டம் போது பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய புதுக்கோட்டை, கீரனூர் மற்றும் திருவாரூர் மாவட்டம் அந்த ஒரு சரௌண்டிங்லாம், திருத்துறைப்பூண்டி சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிராம்பட்டினத்திலும் ஒரு 10 முதல் 8 சென்டிமீட்டர் வரைக்கும் இன்று இரவு பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி மாவட்டங்களிலும் மத்திய பகுதியிலும் இன்று வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக மழை எதிர்பார்க்கலாம். நேற்றுலேருந்து மழை அங்கே தொடங்கியிருக்கு. மத்திய பகுதியில் சில இடங்களில் நேற்று மழை பெஞ்சது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் மத்திய பகுதியிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய தொடங்கும். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையும் திருச்சி மாவட்டத்தின் துறையூர் பகுதியாக இருக்கட்டும், திருச்சி மாவட்டத்துடைய மணப்பாறையாக இருக்கட்டும், இந்த இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்யும். ஒட்டுமொத்தமாக இந்த நம்ம வட்டமிட்ட இடங்களில், கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்கள்லாம் கன முதல் மிக கனமழையும், சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் சற்று அதி கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த ஒரு அதி கனமழை வேறு சில மாவட்டங்களிலும் இருக்கலாம். அதாவது தருமபுரியாக இருக்கலாம் அல்லது திருச்சியாக இருக்கலாம். இந்த மாவட்டங்களையும் பதிவாகலாம். அது வந்து இந்த ஒரு கருப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் எங்கே வேணால் அந்த ஒரு ஹாட்ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சிகப்பு கலரில் வட்டமிட்ட இடங்களில் பல்வேறு இடங்களில் லேசான மழை காணப்படும். ஓரிரு இடங்களில் மிதமான மழை காணப்படும். கடலோர மாவட்டங்களில் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. கடலோர மாவட்டத்தில் 50 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகுனால அந்த 50 கிலோமீட்டர் தூரத்தில் தான் மழை இருக்கக்கூடும். மோரோவர் இந்த ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் நான் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு படத்துலேயும் நான் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு வட்டமிட்டு காமிச்சிருக்கேன் எங்கெங்கே மழை பெய்யும்னு. தென் மாவட்டங்கள் கூடுதலாக நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டமும் இன்னிலிருந்து மழை பெற போவதனால கூடுதல் சிறப்பாக இருக்கக்கூடும். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.